NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி கயிலன் படத்தின் முன்னோட்டம் வெளியீடு. பிடிகே பிலிம்ஸ் நிறுவனம் சார்பில் பிடி அரசகுமார் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் அருள் அஜித் இயக்கத்தில் நடிகைகள் சிவதா மற்றும் ரம்யா பாண்டியன் முக்கிய வேடங்கள் நடித்திருக்கும் கயிலன் திரைப்படத்தின் முன்னோட்ட வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி அன்று உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாகும் கயிலன் திரைப்படத்தில் சிவதா, ரம்யா பாண்டியன், பிரஜின், மனோபாலா, ஞானசம்பந்தம், அபிஷேக் ஜோசப், அனுபமா குமார் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். அமீன் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு கார்த்திக் ஹர்ஷா, ஹரி எஸ் ஆர் இசையமைத்திருக்கிறார்கள். விறுவிறுப்பான த்ரில்லராக தயாராகி இருக்கும் இந்த திரைப்படத்தின் முன்னோட்டத்தை வெளியிடும் விழாவில் படக்குழுவினருடன் இயக்குநர் கே பாக்யராஜ், கௌரவ் நாராயணன், தயாரிப்பாளர் கே ராஜன், தனஞ்சயன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் தயாரிப்பாளர் பி டி அரசகுமார் பேசுகையில், இங்கு வருகை தந்த சிறப்பு அழைப்பாளர்களுக்கு முதலில் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் கே ராஜன் இங்கு வந்து வந்தவுடன் கயிலன் படத்தின் கதை என்ன, கிரைம் ஸ்டோரியா, ஃபேமிலி ஸ்டோரியா என கேட்டார். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அது என்ன என்று எனக்கு தெரியாது. இயக்குனர் அஜித் மீதான நம்பிக்கையினால் தான் நான் அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கவில்லை. ஏதோ சம்பிரதாயத்துக்காக ஒரே ஒரு நாள் படப்பிடிப்பு தளத்துக்கு வாருங்கள் என்றனர். அதற்காக சில மணித்துளி அங்கு சென்று வந்தேன். இந்த படத்தை பற்றி நான் சிந்திப்பதை விட அன்பு தம்பி அருள் அஜித் சிறப்பாக சிந்திக்கிறார். மிக சிறந்த திரைக்காவியமாக கொண்டு வர வேண்டும் என அவர் கடினமாக உழைத்திருக்கிறார். அதை நான் ஒவ்வொரு நாளும் பார்த்திருக்கிறேன். உங்களுடன் இணைந்துதான் நானும் இந்த படத்தை முன்னோட்டத்தை பார்த்தேன். இந்த பட இசையமைப்பாளர் கார்த்திக் ஹர்ஷா பேசும்போது, என்னை நம்பி இப்படத்தை பாடல்களை இசையமைக்க வாய்ப்பளித்த இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி. திரைப்படத்தில் மொத்தம் மூன்று பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எல்லா பாடல்களும் நன்றாக அமைந்திருக்கின்றன. இப்படத்தின் பின்னணி இசை ஹரி அமைத்திருக்கிறார். இந்த திரைப்படம் ஜூலை இருபத்தி அஞ்சு வெளியாகிறது. அனைவரும் பார்த்து ரசித்து ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்றார். பின்னணி இசையமைப்பாளர் ஹரி பேசும்போது, இப்படத்தின் கதை சுவாரஸ்யமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வெளியான பிறகு பெரிய அளவு வரவேற்பு கிடைக்கும். கலைஞர்கள் தங்களுடைய அற்புதமான உழைப்பை வழங்கியிருக்கிறார்கள். அனைவரும் திரையரங்கிற்கு வருகை தந்து பார்த்து ரசிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இயக்குநர் கௌரவ நாராயணன் பேசும்போது, இந்த பட முன்னோட்டத்தின் இறுதியில் போராட வேண்டும், போராடினால்தான் அனைத்தும் கிடைக்கும் என்ற இறுதியில் இடம்பெறுகிறது. சினிமாவில் கதையை உருவாக்குவதற்கும் போராட வேண்டும். அந்த கதைக்கு ஒரு நாயகனை தேடுவதற்கு ஒரு போராட்டம் வேண்டும், அதை வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் ஒரு தயாரிப்பாளரை தேட வேண்டும், அதற்கு போராட வேண்டும். இதை இதையெல்லாம் கடந்து படத்தையும் வெளியிட்டிருக்க போராட வேண்டும் என்றார். தயாரிப்பாளர் தனஞ்சயன் பேசும்போது, இவ்விழாவிற்கு வருகை தருவதற்காக இயக்குநர் அருள் அஜித் எனக்கு விடுத்த அழைப்பு கவர்ந்ததால் இங்கு வருகை தந்தேன். அதுவும் இல்லாமல் கார்ப்பரேட் துறையில் இருபத்தைந்து ஆண்டுகாலம் பணியாற்றிய பிறகு நான் தனியாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் திரைப்பட வணிகத்தில் ஈடுபட்ட போது வாங்கிய முதல் திரைப்படமான ஜீரோ படத்தின் நாயகி சிவதா அவர் இந்த படத்தில் நடித்திருப்பதால் வருகை தருவதற்கு மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டேன் என்றார். நடிகர் பிரஜன் பேசு பேசுகையில், இந்த படத்தில் எனக்கு நடிக்க வாய்ப்பளித்த இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி. இந்த ஆண்டின் எனது நடிப்பில் வெளியாகும் இரண்டாவது படம் இது, மிகவும் எதிர்பார்ப்புடன் இருக்கும் என்றார். இயக்குனர் பேராசிரியர் முனைவர் கு ஞானசம்பந்தன் பேசும்போது, இந்த படத்தில் நிறைய புதுமுகங்கள் நடித்திருப்பதாக சொன்னார்கள். நானும் புதுமுகம்தான். விருமாண்டி படத்தில் கமல்ஹாசன் திரைக்கதை எழுதும் போது அதில் மதுரை மண்ணின் பேச்சு வழக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக தான் அவருக்கு உதவினேன். அவருக்கு திடீரென்று அவர் என்னை பார்த்து நடிக்கிறீர்களா என கேட்டார். நான் பயந்து விட்டேன். ஏனென்றால் அது மாடு பிடிக்கும் படம்.
இருந்தாலும் கமல், நான் மாட்டை பிடிக்கிறேன், நீங்கள் மைக்கை பிடியுங்கள் என்றார். இது எனக்கு பொருத்தமாக இருக்கவே ஒப்புக்கொண்டேன். தற்போது வரை ஐம்பது திரைப்படங்கள் நடித்திருக்கிறேன் என்றார். நடிகை சிவதா பேசும்போது, நெடுஞ்சாலை படத்திலிருந்து கயிலன் படம் வரை எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி. வருடத்திற்கு ஒரு தமிழ் படத்தில் நான் பணியாற்றுகிறேன். இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஆதரவுக்கு உங்கள் நன்றி என்றார். தயாரிப்பாளர் கே ராஜன் பேசும்போது, கயிலன் என் என் பிள்ளை அரசகுமார் தயாரித்த படம். அது என் படம் தான். அரசகுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் நான் நடத்த வண்ணாரப்பேட்டை காமராஜர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளிக்கு வருகை தந்தார். அப்போது நான் தமிழ்நாடு மெட்ரிகுலேஷன் பள்ளி சங்க தலைவர். என்னை சந்தித்து புதுக்கோட்டையிலிருந்து வருகை தந்திருக்கிறேன், சங்கத்தில் இணைய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது அவரை பேச அனுமதித்தேன். அவரது பேச்சில் தீப்பொறி பறந்தது. அப்போது அவர் மிகப்பெரிய ஆளாக வருவார் என நான் நினைத்தேன் என்றார். இயக்குனர் அருள் அஜித் பேசுகையில், உதவி இயக்குநர்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு தயாரிப்பாளர் தேவை. அந்த வகையில் என்னை நம்பி இந்த படத்தை இயக்குவதற்காக வாய்ப்பை வழங்கிய தயாரிப்பாளர் பி டி அரசகுமாருக்கு என் வாழ்நாள் முழுவதும் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். படத்தின் படப்பிடிப்பு தொடங்கிய நாள் முதல் இறுதி வரை படப்பிடிப்பு தளத்துக்கு அவர் வரவே இல்லை. ஒரே ஒரு நாள் மட்டும் எங்களுடைய வற்புறுத்தலுக்காக வருகை தந்தார். எனக்கு அந்த அளவுக்கு முழு சுதந்திரம் அளித்தார். நானும் என்னுடைய குழுவினரும் இணைந்து பணியாற்றிய படத்தை நிறைவு செய்துவிட்டோம். தயாரிப்பாளருக்கு இன்னும் நான் திரையிட்டு காண்பிக்கவில்லை, விரைவில் காண்பிப்பேன். அப்படி ஒரு நம்பிக்கையை என் மீது தயாரிப்பாளர் வைத்திருந்தார். அவர் என் மீது வைத்த நம்பிக்கையை காப்பாற்றிருக்கிறேன் என நம்புகிறேன் என்றார். இயக்குனர் கே பாக்யராஜ் பேசுகையில், இந்த படத்தில் நடித்திருக்கும் நடிகர் நடிகைகள், பணியாற்றியிருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கே ராஜன் பேசும்போது தமிழ் பெயர் வைப்பதை பற்றி குறிப்பிட்டார். அதை கேட்டவுடன் நான் என்னுடைய படங்கள் பற்றி யோசித்தேன். அதில் ஒரு படத்திற்கு டார்லிங் டார்லிங் என்று பெயர் வைத்திருந்தேன். அதன் பிறகு ஒரு படத்தில் டாடி டாடி என்று பாடலையும் வைத்திருந்தேன். அத்துடன் பேட்டா பேட்டா மேரா பேட்டா என்ற இந்தியையும் வைத்திருந்தேன். இதெல்லாம் ஏனென்றால் சினிமா மக்களுக்கானது, மக்களுக்கு பிடித்தமானது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தினால்தான். அதை தவிர்த்து தமிழுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்பது நோக்கமல்ல. எங்களுக்கு தமிழ்தான் சோறு போடுகிறது. நல்ல படம் எடுத்தால் அது கண்டிப்பாக வெற்றி பெறும். அதை வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. அதுக்கு சிறந்த உதாரணம் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படத்தில் இயக்குனரை நான் மனதார பாராட்டுகிறேன். இந்த படத்தின் முன்னோட்டத்தை எனக்கு அனுப்பினார்கள். அதனை பார்த்தேன். இதன் சாராம்சம் என்னவென்றால், போராட்டம் தான் போராட்டம் இல்லாமல் வாழ்க்கையில் இல்லை என்று என் குருநாதன் இணைந்து பணியாற்றிய முதல் படத்திலே பெரும் போராட்டம் இருந்தது. அவருடைய மயிறு என்ற கதையை வைத்துக்கொண்டு ஏறாத கம்பெனிகளே இல்லை. அந்த படத்தில் படப்பிடிப்பு திட்டமிட்டபடி தொடங்கவில்லை. கமல்ஹாசனின் கால்ஷீட் இல்லை. அதன் பிறகு தயாரிப்பாளர் எங்களுக்கு நம்பிக்கை அளித்தார். பெரும் போராட்டத்துக்கு பிறகு வெளியான பதினாறு இந்த படம் பெரும் வெற்றியை பெற்றது. இரண்டாவது படமான கிழக்கு போகும் ரயில் படத்திலும் போராட்டம் இருந்தது. அதையெல்லாம் எதிர்கொண்டுதான் வெற்றி பெற்றோம். இயக்குனர் பாலச்சந்தர் இரண்டு படங்களை இயக்கிய பிறகுதான் அவர் தன்னுடைய அரசாங்க வேலையை விட்டார். ஆனால் இந்த படத்தின் இயக்குனர் வேலையை திடீரென்று வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சினிமாவில் இயக்குநராகியிருக்கிறார். கணவரின் விருப்பத்தை அறிந்து அதற்கு ஆதரவு அளித்த அவரது மனைவி மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு நன்றி சொல்கிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.